மாணவர்களே வணக்கம். அரையாண்டு தேர்வை மிக நன்றாக எழுதினீர்கள் அல்லவா? இனி இவ்வகுப்பிலிருந்து அதைத் தொடர்ந்து வரும் பாடப்பகுதிகளை பார்ப்போம். இயல் 5இல் முதல் உரைநடை தலைப்பாக நமக்கு கொடுக்கப்பட்டிருப்பது ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு என்னும் தலைப்பாகும். நாட்குறிப்பு என்பது தனி மனிதனின் ஒரு நாளில் அல்லது அந்தந்த நாளில் நடந்த நிகழ்வுகளை பதிவு செய்வதாகும். இதை ஆங்கிலத்தில் டைரி எழுதுவது என்று கூறுவார்கள். இந்த டைரி என்னும் சொல் எங்கனம் வந்தது தெரியுமா? டைஸ் என்ற இலத்தீன் சொல்லுக்கு நாள் என்பது பொருளாகும். இச்சொல்லிலிருந்தே டைரியம் என்ற இலத்தீன் சொல் உருவானது. இச்சொல்லுக்கு நாட்குறிப்பு என்பது பொருளாகும். இதிலிருந்தே டைரி என்ற ஆங்கில சொல் உருவானது. இங்கனம் எழுதப்படுகின்ற நாட்குறிப்புகளிலிருந்து நாம் அக்காலத்தைய சமூக அரசியல் நிகழ்வுகளை அறிந்து கொள்ள முடிகிறது. இவ்வாறு எழுதப்படுகின்ற நாட்குறிப்புகளின் முன்னோடியாக கருதப்படுவது கிரேக்க மொழிகளில் எழுதப்பட்ட எபிமெரிடிஸ் என்ற குறிப்பேடுகளாகும். நம்முடைய நாட்டை பொறுத்தவரை முகலாய மன்னர்களில் பாபர் காலம் தொட்டு நாட்குறிப்பு எழுதும் வழக்கம் இருந்து வந்துள்ளது. மேலைய நாடுகளில் ஐரோப்பிய நாட்டிலிருந்து இந்தியாவிற்கு வரும் கடல் வழியை கண்டுபிடித்த வாஸ்கோட காமா நாட்குறிப்பு எழுதும் பழக்கத்தை வைத்திருந்தார் என்பதை அறிய முடிகிறது. மேலும் இவருடைய குறிப்புகள் ஆல்வாரோ வெல்லோ என்பவரால் பதிவு செய்யப்பட்டதாகவும் நாம் குறிப்புகளிலிருந்து அறிகின்றோம். அவ்வாறே உலக நாட்குறிப்பு இலக்கியத்தின் தந்தை என போற்றப்படுபவர் யார் தெரியுமா? சாமுவேல் பெப்பிஸ் என்பவராவார். இவர் கப்பற்படையில் பணியாற்றியவர். இவர் 1660 முதல் 1669 வரை நிகழ்ந்த சார்லஸ் மன்னர் காலத்திய நிகழ்வுகளை தனது நாட்குறிப்பில் பதிவு செய்துள்ளார். இவரைப் போலவே நம்முடைய பாடப்பகுதியில் வரும் ஆனந்தரங்கரும் ஏறத்தாழ 25 ஆண்டுகள், அதாவது 6/9/1736 முதல் 11/1/1761 வரை நடந்த நிகழ்வுகளை தம்முடைய நாட்குறிப்பில் பதிவு செய்துள்ளார். ஆதலால் தான் இவரை இந்தியாவின் பெப்பிசு என்று அழைக்கின்றனர். வாருங்கள் மாணவர்களே, இனி இவரை பற்றியும் இவருடைய குறிப்புகளை பற்றியும் நம்முடைய பாடப்பகுதியின் மூலமாக பார்ப்போம். ஆனந்தரங்கம் பிள்ளை அவர்கள் 1709ஆம் ஆண்டு அக்காலத்தில் மதராஸ் என்று அழைக்கப்பட்ட சென்னையிலுள்ள பெரம்பூரில் மார்ச் 30ஆம் நாள் பிறந்தார். இவர் பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனியின் உரை பெயர்ப்பாளராகவும் துய்ப்ளெக்ஸ் என்ற பிரெஞ்சு ஆளுநரின் மொழிபெயர்ப்பாளராகவும் பணியாற்றினார். 18ஆம் நூற்றாண்டு காலத்திய பிரெஞ்சு அரசை பற்றிய சிறந்த வரலாற்று கருவூலமாக திகழ்கின்றது இவருடைய நாட்குறிப்புகள். அதில் தென்னிந்திய ஆளுமைகளை பற்றியும் முக்கியமான அரசியல் இராணுவ நிகழ்வுகளை பற்றியும் மிக சரியாக நன்றாக பதிவு செய்திருக்கிறார். இவருடைய நாட்குறிப்பை வைத்து இன்றளவும் பல்வேறு ஆய்வுகள் நடந்து வருகின்றன. 18ஆம் நூற்றாண்டின் வரலாற்றை அறிந்து கொள்ள மிகப்பெரிய உதவி செய்கிறது இவருடைய நாட்குறிப்புகள். இவர் தன்னுடைய தாயை இழந்த பிறகு தன்னுடைய மாமாவின் வேண்டுகோளுக்கு ஏற்ப புதுவையில் குடியேறுகின்றார். அங்கு அவருடன் இருந்து வாணிபம் செய்தபடியே உதவியாக இருந்து அங்கு அரசு பணியில் உதவியாளராகச் சேர்ந்து நாளடைவில் திவானாக பதவி உயர்வு பெறுகின்றார். ஆனந்தரங்கம் பிள்ளை அவர்கள் தொடக்கத்தில் எம்பார் என்பவரிடம் கல்வி பயில்கின்றார். கல்வி கற்ற பிறகு ஓர் பாக்கு கிடங்கினை திறந்து அதை நடத்தி வருகின்றார். அத்துடன் சேர்ந்து அரசு பணிகள் சிலவற்றிலும் அவருடைய தந்தைக்கு உதவியாக இருக்கின்றார். அந்த காலத்தில் இவர் ஆனந்தபுரவி என்ற பெயரில் சொந்தமாக ஒரு பாய்க்கப்பல் ஒன்றை நடத்தி அதன் மூலமாக இவர் துணி ஏற்றுமதியிலும் ஈடுபடுகின்றார். அத்தோடு சாராய உற்பத்தி உரிமையும் பெற்றிருந்தார். அதிகாரம், பொருள் வளம் போன்றவை ஒரு சேர பெற்றிருந்த ஆனந்தரங்கம் பிள்ளை அவர்கள் தம்முடைய அன்றாட நிகழ்வுகளை குறிப்பாக எழுதி வைக்கும் வழக்கத்தை கொண்டிருந்தார். தாம் கேட்ட செய்திகளை மட்டுமல்லாது அலுவல் நிமித்தமாக அவர் படித்த கடிதங்களையும் கூட தன்னுடைய நாட்குறிப்புக்கு இவர் பயன்படுத்தியுள்ளார். அதன் காரணமாகவே இப்பொழுது, அதாவது 1700களில் இவருடைய காலத்தில் என்ன நிகழ்ந்தது என்பதை நாம் அறிந்து கொள்ள அக்குறிப்புகள் ஏதுவாக இருக்கின்றன. அதை தொட்டு நிறைய ஆராய்ச்சிகளும் நடைபெற்று வருகின்றன. நம்முடைய பாடப்பகுதியை பொறுத்தவரை இவருடைய குறிப்புகளிலிருந்து அரசியல் நிகழ்வுகள், அக்காலத்தைய சமுதாய பழக்க வழக்கங்கள், அப்போதைய தண்டனைகள் போன்றவற்றையெல்லாம், மக்களுடைய வாழ்க்கை நிலை, வாழ்க்கை முறை எங்கனம் இருந்தது போன்றவற்றையெல்லாம் நாம் அறிந்து கொள்ள ஏதுவாக இருக்கின்றது. அதைத்தான் இப்பொழுது நாம் பார்க்க போகின்றோம்.
மாணவர்களே, ஓர் குறிப்பு என்பது அக்காலத்தைய நிகழ்வுகளை பதிவு செய்வதாகும். இவருடைய குறிப்பிலிருந்து அக்காலத்தைய மக்களுடைய வாழ்க்கை முறை எவ்வாறு இருந்தது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. இவருடைய நாட்குறிப்பிலிருந்து முதலில் அரசியல் செய்திகளை நாம் தெரிந்து கொள்வோம். ஆனந்தரங்கருடைய நாட்குறிப்பு அக்காலகட்டங்களில், அதாவது புதுவையிலும் நம்முடைய தமிழகத்திலும் தென்னிந்தியாவிலும் நிகழ்ந்த முக்கிய நிகழ்வுகளை இவர் நிறைய பதிவு செய்துள்ளார். அவற்றுள் ஒரு சிலவற்றை நம்முடைய பாடப்பகுதி மூலமாக இப்பொழுது நாம் தெரிந்து கொள்வோம். 10/9/1736 நாள் குறிப்பு எதை தெரிவிக்கிறது என்றால், பிரெஞ்சு ஆளுநர் டூமாஸ் என்பவர் நாணய அச்சடிப்பு உரிமையை பெற்றதை அக்குறிப்பு தெளிவாக விளக்குகின்றது. இதற்காக அவர் மிகப்பெரிய தொகையையும் செலவழித்துள்ளார் என்பதையும் அவர் பதிவு செய்துள்ளார். அதை போலவே பிரெஞ்சு கப்பல் தளபதி லெபூர்துனே என்பவர் ஆங்கிலேயரின் கட்டுப்பாட்டில் இருந்த சென்னையை 1746 கைப்பற்றியதையும், அதனால் சினமுற்ற ஆற்காடு நவாபு அவர்கள், அதாவது அன்வர்தீன் கானின் மூத்த மகன் மஹ்பூஸ் கான் என்பவர் பிரெஞ்சு அரசை எதிர்த்து போரிட்டதையும் நேரில் கண்டு உரைப்பது போலவே தன்னுடைய நாட்குறிப்பில் மிக தெளிவாக இவர் வரையறுத்துள்ளார். அதை போலவே தேவனாம்பட்டினத்தை கைப்பற்றுவதற்காக ஆங்கிலேயருடன் பிரெஞ்சு அரசு நடத்திய படையெடுப்பு, புகழ்பெற்ற ஆம்பூர் போர் பற்றிய செய்திகள், தஞ்சை கோட்டை மீது நடத்திய முற்றுகை, ராபர்ட் கிளைவின் படையெடுப்பு, ஆங்கிலேயர் புதுச்சேரியை முற்றுகையிட்டது போன்றவற்றையெல்லாம் ஓர் வரலாற்று ஆசிரியர் தன்னுடைய நிகழ்வுகளை பதிவு செய்வதைப் போல இவர் நன்றாக பதிவு செய்துள்ளார். இறுதியாக சென்னை கோட்டையை லல்லி என்பவர் முற்றுகையிடுகின்றார். அக்கோட்டையை இடித்தும் வீடுகளை தரைமட்டமாக்கியும் மதிலை இடித்து அகழியை தூர்த்ததும் கூட இவர் அப்படி செய்தும் கூட சென்னையை கைப்பற்ற முடியவில்லை என்பதையும் இவர் மிக நன்றாக பதிவு செய்துள்ளார். மேலும் தன் நாட்குறிப்பின் வாயிலாக நிறைய சமுதாய நிகழ்வுகளையும் இவர் பதிவு செய்துள்ளார். அதிலிருந்து ஒரு சில பகுதிகளை இப்பொழுது நாம் பார்ப்போம். அதாவது இவருடைய நாட்குறிப்பு 18ஆம் நூற்றாண்டின் தமிழ் சமூகத்தை மிக நன்றாக படம் பிடித்து காட்டுகிறது எனலாம். இவருடைய அந்த குறிப்பின் வாயிலாக நமது தமிழ் சமூகத்தின் பண்பாடு, சமயம், சாதி, நீதி, வணிகம், நம்பிக்கைகள், அதாவது அக்காலத்திய மக்கள் பின்பற்றிய நம்பிக்கைகள், போன்றவற்றை மிக அழகாக பதிவு செய்துள்ளார். அதில் ஒரு சிலவற்றை நம்முடைய பாடப்பகுதியின் வாயிலாக பார்ப்போம். 11/6/1739 நாள் புதுச்சேரியின் ஆளுநர் துய்மா என்பவர் பிறப்பித்த ஆணையில் புதுச்சேரி பட்டணத்திற்கு உள்ளேயும் சம்பா கோயிலுக்கு தெற்காக போகின்ற உப்பங்கழி இடத்திலும் பட்டணத்தின் வீதிகள் எவ்விடத்திலும் காலைக்கடன் கழிப்பவர்களிடம் 6 பணம் தண்டம் விதிக்கப்படும் என்று குறிப்பிட்டுள்ளது. மீறியவர்களிடமிருந்து பெறப்பட்ட தண்டத்தொகையில் 2 பணம் பிடித்து கொடுப்பவருக்கும் மீதி 4 பணம் சாவடிக்கும் உரியது என்றும் அறிவிக்கப்பட்டது. இது தெரியாமல் பலரும் தண்டம் கட்டியதாக ஆனந்தரங்கம் பிள்ளை அவர்கள் தன்னுடைய நாட்குறிப்பில் தெரிவித்துள்ளார். மற்றொரு குறிப்பில் நீதி வழங்குதல், தண்டனை அளித்தல் முதலிய செய்திகளோடு பல்வேறு காரணங்களுக்காக மரண தண்டனை வழங்குதல், காது அறுத்தல், சாட்டையடி, கிடங்கில் போடுதல் போன்ற தண்டனைகளும் இருந்ததாக தன்னுடைய குறிப்பில் பதிவு செய்கின்றார். தொடர்ந்து வீடுகளில் திருடி வரும் கும்பல் ஒன்று பிடிபட்ட போது அவர்களுள் தலைமை திருடனை கடை தெருவில் தூக்கில் தொங்கவிட்டதாக கூறுகிறார். மேலும் இருவருக்கு 2 காதுகளை அறுத்து 50 கசையடி தண்டனை தரப்பட்டதாகவும் இவருடைய குறிப்புகள் தெரிவிக்கின்றது. மேலும் இவருடைய குறிப்பில் நிறைய, அதாவது பெரும்பாலான வணிக செய்திகளையும் தெரிவிக்கின்றார். அதில் ஆனந்தரங்கரும் பிறரும் வணிகத்திற்கு முதன்மை அளித்துள்ளதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. பிரெஞ்சு கிழக்கிந்திய கழகம் வணிகர் பலரை பங்குதாரராக கொண்ட கூட்டு நிறுவனமாகும். தமது மூலதனத்திற்கு ஏற்ப ஒவ்வொரு ஆண்டும் எத்தனை கப்பல்களை கீழை நாடுகளுக்கு அனுப்புவது என்பது முன்பே திட்டமிடப்பட்டிருந்ததாகவும், புதுச்சேரியிலிருந்து மணிலாவுக்கு சென்ற கப்பலில் அழகப்பன் என்ற தமிழ் மாலுமி பணியாற்றியதையும் அவர் பதிவு செய்துள்ளார். ஐரோப்பாவிலிருந்து இந்தியாவை அடைய கப்பல்களுக்கு 6 திங்கள் தேவைப்பட்டன. அதாவது 11/11/1737 அன்று பிரான்சிலிருந்து புறப்பட்ட ஓர் கப்பலானது 8/5/1738 ஆண்டு புதுச்சேரியை வந்து அடைந்தது. அவ்வாறு கப்பல் வந்தவுடன் பீரங்கி முழக்கம் முழங்குதல் வழக்கத்தில் இருந்தது என்ற ஓர் குறிப்பையும் இவர் பதிவு செய்துள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் துணிகளுக்காக வர்த்தகரிடம் தரகரிடமும் ஒப்பந்தம் செய்து கொள்ளப்பட்டது. சிலர் கழகத்தின் வர்த்தகர் என்ற அங்கீகாரத்தையும் பெற்றிருந்ததாகவும், துணிகள் வர்த்தகர்களுக்கு விற்கப்பட்ட போது அதற்குரிய ரசீதுகள் அவர்களிடமிருந்து பெறப்பட்டதாகவும், 100க்கு 320 என்ற விகிதத்தில் அவர்கள் 6 திங்களுக்குள் கழகத்திற்கு பணத்தை செலுத்தி விடுவதாகவும் கையெழுத்திட்டு அவர்கள் அக்குறிப்பை கொடுத்ததாக இவர் கூறுகின்றார். மேலும் புதுச்சேரியில் நாணயம் அச்சிடும் உரிமையை நிஜாமிடமிருந்து பிரெஞ்சு வணிக கழகம் பெற்றது. இதற்கான ஆணையை 10/9/1736 அன்று கனகராயர் பல்லக்கில் வைத்து ஊருக்குள் கொண்டு வந்தார். 21 பீரங்கிகள் அப்பொழுது முழங்கின. 8 மாற்றுக்கு குறைவான வராக நாணயங்களை வைத்திருப்பது தண்டனைக்குரிய குற்றமாக பிரெஞ்சு மன்னர் ஓர் ஆணையிட்டிருந்ததாகவும் அக்குறிப்பில் அவர் தெரிவிக்கின்றார். மேலும் பல்வேறு விதமான வராகன்களை ஆனந்தங்கர் குறிப்பிடுகின்றார். அவை அதாவது 480 காசு ஒரு ரூபாயாகவும், 60 காசு என்பது ஒரு பணத்தை குறிப்பதாகவும், 8 பணம் என்பது ஒரு ரூபாயாகவும், 24 பணம் என்பது ஒரு வராகன் என்றும், ஒரு பொன் என்பது அரை வராகனுக்கு சமம், ஒரு வராகன் என்பது 3 அல்லது 3.2 ரூபாய்க்கு சமம், ஒரு மோகரி என்பது 14 ரூபாய் மதிப்புள்ள தங்க நாணயம் என்றும், ஒரு சக்கரம் என்பது அரை வராகனுக்கும் சற்று கூடுதல் மதிப்புள்ள தங்க நாணயம் என்றும் கூறுகின்றார். மேலும் சென்னை பட்டணத்து நட்சத்திர வராகன், வட்ட வராகன், பரங்கிப்பேட்டை வராகன், ஆரணி வராகன் போன்றவையெல்லாம் அக்காலத்தில் புழக்கத்தில் இருந்ததாகவும் இவர் கூறுகின்றார். இனி இவருடைய திறமைகளை பற்றி பார்ப்போம். இவர் 1745ஆம் ஆண்டு 21ஆம் நாள் வியாழக்கிழமை மாலை பொழுதிலே வீசிய பெருங்காற்று புதுச்சேரியை சூறையாடியதை மிக அழகாக வர்ணித்துள்ளார். ஓர் வரலாற்று நூலாசிரியரைப் போல அல்லது ஒரு கதாசிரியரைப் போல இவர் அதை வர்ணித்துள்ளார். அதை இப்பொழுது பார்ப்போம். அஸ்தமித்த உடனே துவங்கி பெருங்காற்று அடித்தது. ஊரிலே உண்டான மரங்களெல்லாம் படுகாடாய் விழுந்து போனதும், வீடுகள் வெள்ளத்தில் முழுகிப்போய் அந்த வெள்ளத்திலே வீடுகளை அடித்து கொண்டு போனதும், மாடுகள் கன்றுகள் மனுஷர்கள் செத்ததும் தெருவுக்கு தெரு பிணநாற்றமாயிருந்தது என்று அக்காலத்தைய ஓர் பெரும் புயற்காற்று ஒன்று புதுச்சேரியை சூறையாடியதை இவர் இங்கனம் பதிவு செய்துள்ளார். மேலும் அக்காலத்தில், அதாவது அத்தகைய பேரிடர் நிகழும் பொழுது புதுச்சேரியில் மக்கள் எல்லாம் உணவும் நீரும் இன்றி மிகவும் வாடி இருந்ததாகவும், அப்பொழுது கனகராயர் என்ற ஓர் மிராசுதார் அவர்கள் அவர்களுக்கு பெரும் சோறு அளித்து தமிழரின் அளித்து அவர்களை காத்ததை, அதாவது அத்தமிழரின் இரக்கப்பண்பை வெளிப்படுத்துவதையும் மிகச்சரியாக அவர் பெருமிதத்தோடு பதிவு செய்துள்ளார்.
அதே போல மேலும் ஒரு முறை இங்கிலாந்திற்கும் பிரான்சுக்கும் இடையே போர் மூண்டதாம். அப்பொழுது கப்பல் வணிகம் மிகவும் தடைப்பட்டது. புதுச்சேரிக்கு கப்பல்களின் வருகை 1745ஆம் ஆண்டு தடைப்பட்டு அங்குள்ள மக்களெல்லாம் பொருளாதாரம், அதாவது பொருளின்றி, பணம் காசு இன்றி மிகவும் பஞ்சத்தில் வாழ்ந்தனராம். அப்பொழுது புதுச்சேரி வணிகம் முழுவதும் வீழ்ந்தது என்று கூறுகின்றார். மக்கள் எல்லோரும் எப்பொழுது கப்பல் வரும், எப்பொழுது நமக்கு கையில் பணம் வரும் என்று அதையே எதிர்பார்த்து காத்திருந்தனராம். அவர்களுக்கு ஊழியர்களுக்கு, அதாவது அங்குள்ள ஊழியர்களுக்கு பணம் கொடுக்க கூட அங்கு யாரிடமும் பணம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் 8/6/1746ஆம் நாள் லெபூர்தனேவின் 9 கப்பல்கள் புதுவைக்கு வந்தது. இதை பற்றி ஆனந்தரங்கர் எங்கனம் பதிவு செய்கிறார் தெரியுமா? கப்பல்கள் வருகின்ற செய்தியை கேட்டதும் நஷ்டப்பட்ட திரவியம் மீண்டும் கிடைத்தாற் போலவும், மரணமுற்ற உறவினர்கள் உயிர் பெற்று எழுந்து வந்தது போலவும், நீண்ட நாள் தவம் இருந்து புத்திர பாக்கியம் கிட்டினார் போலவும், தேவாமிர்தத்தை சுவைத்தது போலவும் மக்கள் சந்தோஷித்தார்கள். அதை காகிதத்தில் எழுத முடியாது என்று பதிவு செய்கின்றார். மக்கள் எவ்வளவு பசியும் பட்டினியுமாக இருந்திருப்பார்கள். அதனால் தான் அல்லவா அங்கனம் 9 கப்பல்கள் வருகின்றது என்பதும், அதிலிருந்து சரக்குகளை ஏற்றும் பொழுதும் இறக்கும் பொழுதும் நமக்கு பணம் கிடைக்கும், அதாவது கூலி கிடைக்கும் என்று மக்கள் சந்தோஷப்பட்டார்கள் என்பதை இங்கனம் அவர் வர்ணிக்கின்றார். இனி அவருடைய இறுதிக்கால நாட்குறிப்பை பார்ப்போம். அவருடைய இறுதிக்கால நாட்குறிப்புகள் பெரும்பாலும் ஆங்கிலேயர் புதுச்சேரி மீது நிகழ்த்திய முற்றுகையையும் புதுச்சேரியின் வீழ்ச்சியையும் மிக விரிவாக பேசுகின்றன. 1760இல் பிப்ரவரியில் புதுச்சேரியை தாக்க ஆங்கிலேய கப்பல்கள் வந்து கொண்டிருந்ததாகவும், செஞ்சியை சுற்றியுள்ள பகுதிகளை அவர்கள் வென்று ஆங்கில தளபதி புதுச்சேரியை நெருங்கிவிட்டதாகவும் தகவல் வந்துள்ளது. ஆங்கிலேய படைகள் சாரம் வரை வந்துவிட்டதை பொதுமக்கள் அமைதியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தனர். குண்டு சாலையை ஆங்கிலேயர்கள் பிடித்ததும் புதுச்சேரி நகரில் பீதி நிலவுகின்றது. தேவனாம்பட்டணத்தில் மேலும் மேலும் துருப்புகளை, அதாவது வீரர்களை ஆங்கிலேய கப்பல்கள் கொண்டு வந்து இறக்குகின்றன. புதுச்சேரியை சுற்றியுள்ள பகுதிகள் அனைத்தையும் ஆங்கிலேயர்கள் கைப்பற்றி கொண்டனர். இவ்வாறான புதுச்சேரியின் சூழ்நிலையில் ஏற்கனவே நோய்வாய்ப்பட்டிருந்த ஆனந்தரங்கரின் உடல்நிலையும் மோசமடைகின்றது. 12/1/1761 திங்கட்கிழமை 5 நாழிகைக்கு பட்டணத்தின் மீது பீரங்கி குண்டுகள் விழுந்து கொண்டிருந்த வேளையில் ஆனந்தரங்கர் தன் மறைகின்றார். 1736ஆம் ஆண்டு செப்டம்பர் 6ஆம் நாள் தொடங்கி ஏறத்தாழ 25 ஆண்டுகால தென்னிந்திய வரலாற்றை பதிவு செய்த ஆனந்தரங்கரின் நாட்குறிப்பு 1761ஆம் ஆண்டு ஜனவரி 11ஆம் நாளோடு முடிவடைகின்றது. புதுச்சேரியின் முற்றுகை பற்றிய முடிவினை கூறாமலேயே நாட்குறிப்பும் முடிந்து விடுகின்றது. ஏனென்றால் அத்தோடு அவருடைய வாழ்க்கையும் முடிந்துவிட்டதல்லவா? அதனால் ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு 12 தொகுதிகளாக தமிழில் வெளியிடப்பட்டுள்ளது. இது வெளிப்படுத்தும் விரிவான செய்திகளை வரலாற்று அறிஞர்கள் தம் குறிப்புரைகளின் துணையோடு இப்பொழுதும் கண்டு அறிகின்றனர். நிறைய ஆராய்ச்சிகளும் அதன் அக்குறிப்புகளை தொட்டு நடந்து வருகின்றது. பன்மொழி புலமையும் பல்துறை ஆளுமையும் கொண்ட ஆனந்தரங்கர் அவர்கள் புதுச்சேரி வரலாற்றினை பதிவு செய்தவரில் மிகவும் முதன்மையானவர். இவருடைய குறிப்புகளே புதுவையை பற்றியும் பிரெஞ்சு ஆளுமையை பற்றியும் பிரெஞ்சுக்காரர்களின் ஆளுகைகள் புதுச்சேரியை எங்கனம் இருந்தது என்பதை பற்றியெல்லாம் அறிந்து கொள்ள உதவுகின்றது. மாணவர்களே, இதை தொடர்ந்து வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். அதை விரைவில் எழுதி அனுப்புங்கள். மாணவர்களே, இந்த ஆனந்தரங்கம் பிள்ளையின் பெருமையை நாம் அறிந்து கொள்வதற்கு உதவியாக இருப்பது சில தமிழ் அறிஞர்களின் கருத்துக்களை அவர்களுடைய மேற்கோள்களாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை பற்றி பார்ப்போம். மகாகவி பாரதியார் அவர்கள் அந்த காலத்தில் நடந்த செய்திகளையெல்லாம் முக்கியமானது முக்கியமில்லாதது என்று கூட கவனிக்காமல் ஒன்று தவறாமல் சித்திரகுப்தன் எழுதி வரும் பதிவைப் போல நல்ல பாஷையில் அன்றாடம் விஸ்தாரமாக எழுதி வைத்திருக்கிறார் என்று ஆனந்தரங்கரை பாரதியார் அவர்கள் புகழ்கின்றார்கள். அடுத்ததாக தமிழறிஞர் உவேசா அவர்கள் தமிழ்தாய் நெருப்பினாலும் வெள்ளத்தினாலும் பாதிக்கப்பட்டாலும் அவளது ஆபரணங்கள் தொலைவில் உள்ள நகரமான பாரிஸில் மிகவும் பத்திரமாக பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்படுகின்றன என்று கூறுகிறார். அதாவது இவருடைய குறிப்புகளை அவர்கள் எடுத்துச் சென்று அவர்களுடைய நூலகத்தில் வைத்திருக்கின்றார்கள். அதனால் அதை இவ்வாறு அந்த உவேசா அவர்கள் பதிவு செய்கின்றார். இவரை பற்றி ஒரு சில நூல்களும் இவரை பாட்டுடை தலைவராக கொண்டு ஒரு சில நூல்களும் எழுதப்பட்டிருக்கிறது. தியாகராய தேசிகர் என்பவர் ஆனந்தரங்கன் கோவை என்ற சிற்றிலக்கியத்தை இவரை பாட்டுடை தலைவராக கொண்டு இயற்றியுள்ளார். அதை போலவே புலவரேறு அரிமதி தென்னகன் என்பவர் ஆனந்தரங்கன் பிள்ளைத்தமிழ் என்ற நூலையும் எழுதியுள்ளார்.
திரு பிரபஞ்சன் அவர்கள் வானம் வசப்படும் என்னும் தலைப்பில் இவரை பற்றிய குறிப்புகளை கொண்டு ஓர் நூலை எழுதியுள்ளார். இனி இவருடைய நூலிலிருந்து ஒரு குறிப்பை காண்போம். புதுச்சேரியின் ஆளுநராக லேரி இருந்த காலத்தில் புதுச்சேரியின் இராணுவ அரசியல் செய்திகளை முகலாயருக்கும் ஆங்கிலேயருக்கும் கூறுவதாக ஆனந்தரங்கர் மீது பழி சுமத்தப்பட்டதாம். அப்போது ஆளுநரிடம் ஆனந்தரங்கர், இப்பட்டணத்தில் உம்முடைய அதிகாரம்தான் இறுதியானது. அநீதியாகவும் உண்மைக்கு மாறாகவும் நடக்க நீர் விரும்பினால், அதாவது அவ்வதிகாரி விரும்பினால், உம்மை தடுக்கும் அதிகாரம் ஒருவருக்கும் இல்லை. ஆகவே என்னை காவலில் போட விரும்பினால் உடனே செய்யலாம். பிற தண்டனையும் எனக்கு தரலாம். 2 சல்லி கூட நான் செலுத்த மாட்டேன். அத்தண்டனையிலிருந்து தான் விலகுவதற்காக ஓர் பைசாவையும் கூட அவர் அதற்கு லஞ்சமாக தரமாட்டேன், அதாவது கையூட்டு வழங்க மாட்டேன் என்று அந்த தளபதியிடம் அவர் தெரிவிக்கின்றார். அதுதான் சிறையில் அடைத்து விடுவீர் என பயந்து ஒரு வாரத்தில் பணம் தருவேன் என்று நீர் கருத வேண்டாம் என்று அவர் கூறுகின்றார். இதிலிருந்து அவர் எத்தகைய தைரியமுடையவராக இருந்தார், தன்னுடைய வாழ்வில் எத்தகைய நேர்மையை பின்பற்றினார் என்பதற்கு இக்குறிப்புகளெல்லாம் சான்றாக இருக்கின்றன.
ஆனந்தரங்கர் நாட்குறிப்புகள் கூட சுவையானதோர் ஆவணமாக வரலாற்றை அறிந்து கொள்ளும் முக்கியமான ஆவணமாக கூடும் என்பதை உறுதி செய்பவை ஆனந்தரங்கரின் நாட்குறிப்புகள். பெரம்பலூரில் பிறந்தார் ஆனந்தரங்கர். பிரெஞ்சுக்காரர்கள் புதுவையை ஆண்ட காலத்தில் ஆனந்தரங்கரின் மாமா நைனியப்பர் அவர்களிடம் துபாஷாக இருந்தார். இவரின் மாமா புதுச்சேரிக்கு அழைக்கவே குடும்பம் அங்கே குடிபெயர்ந்தது. அங்கே சிறிது அளவில் ஆனந்தரங்கரின் அப்பா வியாபாரம் செய்து கொண்டிருந்தார். சிறிது காலத்திற்கு பிறகு ஆனந்தரங்கர் பாக்கு வியாபாரத்திலிருந்து தன்னுடைய தொழிலை விரிவாக்கிக் கொண்டே போனார். ஆனந்தபுரவி என்கிற பெயரில் பெரிய கப்பலை சொந்தமாக வைத்து வியாபாரம் செய்கிற அளவுக்கு அவர் வளமிக்கவராக இருந்தார். இவருக்கு முன்னரே இவரின் மாமா குறிப்புகள் எழுதி வைத்திருந்தாலும் அவை கிடைக்காமல் போனதால் இவரின் குறிப்புகளே பிரெஞ்சு ஆட்சியை அறிந்து கொள்ள பயன்படும் மிக முக்கிய குறிப்புகளாக திகழ்கின்றன.
25 ஆண்டுகள் எழுதப்பட்ட அந்த குறிப்புகளில் பல்வேறு செய்திகள் கொட்டி கிடக்கின்றன. 1743ஆம் ஆண்டில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை தன்னுடைய நாட்குறிப்பில் பதிவு செய்கிறார் ஆனந்தரங்கர். இருண்ட அறைக்குள் திடகாத்திரமான இளைஞர்கள் அழைத்துச் செல்லப்பட்டு மொட்டையடிக்கப்பட்டு அடிமை வேலை செய்வதற்காக மொரீசியஸ், பிரெஞ்சு கயானா முதலிய பகுதிகளுக்கு கப்பலில் ஏற்றப்பட்டு அனுப்பப்பட்டார்கள் என்று நேர்மையாக பதிகிறார். கடலோரம் போய் காலை கடன் போகக்கூடாது என்று ஆளுநர் போட்ட உத்தரவு, புதுவையில் மராத்தியர் தாக்குதலின் பொழுது 6 மாதம் மட்டும் விதிக்கப்பட்ட மதுவிலக்கு, சாந்தா சாஹிப்புக்கு அடைக்கலம் தந்திருந்த ஆளுநர் துய்மாவை மிரட்டி தூதுவரை அனுப்பி 6 கோடி கப்பம் கேட்ட மராத்திய தளபதி ரகுஜி, துப்ளேக்ஸ் புதுவை ஆண்ட காலத்தில் ஆனந்தரங்கரை தலைமை துபாசாக பதவி உயர்த்த இவரிடமே லஞ்சம் கேட்ட அவரின் மனைவி ராணின் ஊழல் முகம் என்று பலவும் பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. அதே ரான் இடங்கை எனப்படும் இழிவாக நடத்தப்பட்ட மக்களுக்கு வலங்கை பிரிவினரின் பகுதிகளுக்குள் நுழைய வசதி ஏற்படுத்தி தந்ததும் ஆனந்தரங்கரால் குறிக்கப்படுகிறது. துப்ளே இவரையே தலைமை துபாசாக நியமிக்கிறார். ஒரு துபாஸ் மக்கள் ஒழுங்காக வரி செலுத்துவதை கண்காணிப்பது, ஆளுநருடன் அதிகாரப்பூர்வ தொடர்பு கொள்ளுதல், குற்றவியல் வழக்குகளில் தீர்ப்புகளை தீர்மானிப்பதில் ஆலோசனை வழங்குதல் என்பன மாதிரியான முக்கியமான பணிகளை செய்து வந்தார். அப்பொழுது கூடலூர் எனப்படும் கடலூரை வெள்ளையருடன் ஏற்பட்ட போரில் உடனே கைப்பற்ற வேண்டும் என்று துப்ளே துடிக்க, காப்பி சாப்பிடுகிற இடைவெளியில் கைப்பற்றக்கூடிய அளவுக்கு எளிய இலக்கில்லை அது என்றாலும் அங்கே இருக்கும் புனித டேவிட் கோட்டையை கைப்பற்றினால் ஆங்கிலேயரின் கப்பல்கள் நிற்க துறைமுகம் இல்லாமல் செய்துவிடலாம் என்று ஆலோசனை தருகிற அளவுக்கு அவர் அதிகாரத்தின் முக்கிய புள்ளியாக இருந்தார். 1742 முதல் 43 சென்னையை பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி படைகள் கைப்பற்றிய பொழுது துப்ளே மகிழ்ச்சி பெருக்கில் துபாசான ஆனந்தரங்கரிடம் என்ன வேண்டும் என்று கேட்ட பொழுது, ஒரு காசுக்கு 12 வெற்றிலை கிடைத்தது, இப்பொழுது போர்க்காலம் என்பதால் 6 காசு 8 காசு என்று வெற்றிலையின் விலை ஏறி மக்கள் துன்பப்படுகிறார்கள், குறைக்க முயலுங்கள் என்று கேட்கிறார். மீண்டும் இவருக்கு என்ன வேண்டும் என்று கேட்டதும், இருவரை தவறாக கைது செய்திருக்கிறோம், அவர்களை விடுதலை செய்யலாம் கவர்னர் என்றே சொல்கிறார்.
அடுத்த முறை அழுத்தி கேட்டதும், எல்லாம் வல்ல இறைவன் மற்றும் நீங்கள் இருக்கும் பொழுது எனக்கு என்ன குறை என்று எந்த பரிசும் பெறாமல் விலகிக் கொண்டார் ஆனந்தரங்கர். இவரின் நாட்குறிப்பு வெகுகாலம் கண்டுகொள்ளப்படாமல் இருந்து 80 ஆண்டுகளுக்கு பின்னர் பிரான்சில் பிரதி எடுத்தனர். அதன் பின்னர் ஆங்கிலேயரும் அதை மொழிபெயர்த்து வெளியிட்டனர். வாவே சுப்பிரமணியர் ஆனந்தரங்கர் நாட்குறிப்பின் சில பகுதிகளை சித்திரகுப்தனைப் போல ஒன்று விட்டிடாமல் குறித்து வைத்த புஸ்தகமே இப்பிரதாப தினசரியாகும் என்று குறிப்பிட்டு வெளியிட்டார். தமிழ் மொழியில் பற்றுடையவராக திகழ்ந்து தமிழிலேயே கையெழுத்திட்ட ஆனந்தரங்கர் தன்னுடைய நாட்குறிப்புகளை பிரெஞ்சு, உருது மொழிகளை கலந்தே எழுதினார்.